அம்பாறையில் உள்ள அரச பாடசாலை ஒன்றில் 9 மாணவர்கள் முழங்காலில் நிற்க வைக்கப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 5ஆம் வகுப்பு பயிலும் 9 மாணவர்களை பாடசாலை அதிபரான பௌத்த துறவி கொடூரமாக தாக்கியதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 15ஆம் திகதி பாடசாலை நேரத்திற்கு பின்னர் பிரத்யேக வகுப்புகள் நடைபெற்றன. அன்றைய தினம் இடைவேளையின் போது கழிப்பறைக்கு சென்ற பல மாணவர்கள் தண்ணீர் விசிறி விளையாட்டில் ஈடுபட்டதாக வகுப்பு ஆசிரியர் பாடசாலை அதிபருக்கு தெரிவித்திருந்தார். இதன்படி மறுநாளான மே 16 அன்று பிற்பகல் 3 மணியளவில் பாடசாலை அதிபர் 3 பிரம்புகளை எடுத்து 9 மாணவர்களையும் வரவழைத்து முழங்காலில் நிற்க வைத்து அவர்களின் கைகளை சுவரில் வைக்க செய்து மாணவர்களின் முதுகில் கொடூரமாக தாக்கியுள்ளார். வீடு திரும்பிய பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இச்சம்பவத்தை பெற்றோரிடம் தெரிவித்தனர். பெற்றோர்கள் மாணவர்களை பரிசோதித்த போது தாக்குதலால் ஏற்பட்ட வீக்கமும் வலியுடன் கூடிய காயங்களும் இருப்பது கண்டறியப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக பெற்றோர்கள் கல்வி அலுவலகத்தில் முறைப்பாடு செய்ய தயாராக இருந்தபோது பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தை சேர்ந்த பெற்றோர் குழு தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் பெற்றோரை சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என அழுத்தம் கொடுத்தது. எனினும் இன்று சிறுவர் மறுவாழ்வு மையம், அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோரிடம் இம்மாணவர்கள் மீதான தாக்குதல் குறித்து எழுத்து மூல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதேவேளை அம்பாறை வலய கல்வி பணிப்பாளர் இத்தாக்குதல் குறித்து கல்வி அலுவலகம் உடனடியாக விசாரணையை தொடங்கும் என தெரிவித்தார். தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மாணவர்களில் ஒருவரின் தாய் கூறுகையில், நாங்கள் எங்கள் குழந்தைகளை கல்வி கற்க பாடசாலைக்கு அனுப்புகிறோம். குழந்தைகள் வெவ்வேறு செயல்களில் ஈடுபடுவது இயல்பு. இவர்கள் சிறுவயது குழந்தைகள். கால்நடைகளை அடிப்பது போல அவர்களை அடிக்க முடியுமா? என் குழந்தைகள் இனி அந்த பாடசாலைக்கு திரும்பி போக முடியாது என்கிறார்கள். இந்த மாணவர்கள் இவ்வருடம் 5ஆம் தர பரீட்சை எழுத உள்ளனர். அவர்களின் மனநிலை இப்போது எப்படி இருக்கும் என்றார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், இடைவெளியின் போது நாங்கள் கழிப்பறைக்கு சென்றோம். சில மாணவர்கள் தண்ணீரை பயன்படுத்தி விளையாடினர். நாங்கள் வகுப்புக்கு திரும்பிய போது வகுப்பு ஆசிரியர் இதை பற்றி பாடசாலை அதிபரான துறவியிடம் தெரிவித்தார். பின்னர் அவர் 3 பிரம்புகளை எடுத்து வந்து எங்கள் முதுகு வலிக்கும் வரை அடித்தார். நாங்கள் சத்தமாக அழுதோம். அடிக்க வேண்டாம் என்று கெஞ்சினோம். ஆனால் அவர் தொடர்ந்து அடித்தார். இதனால் இனி அந்த பாடசாலைக்கு போக முடியாது என்றார்.